Hello, வணக்கம். Welcome to Arivalai F M podcast channel brought up by Bharathi Educational Institution, Rettipatti, Namakkal. அறிவலையின் அலைகளில் மிதப்போம். This audio Mirchi platform is full of learning and extraordinary knowledge. So don't miss, stay tuned. தொடர்ந்து இணைந்திருப்போம். இது உங்களுக்கான பாரதியின் அறிவலை பாட்காஸ்ட்.
அன்பானவர்களே, அறிவலை பாட்காஸ்ட் கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எளியவனின் அன்பான வணக்கம். காந்தியை பாருங்க, நேருவை பாருங்க, நேதாஜியை பாருங்கன்னு எல்லாரும் உதாரணம் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் கிரேட் லீடர்ஸ், நான் ஒன்றும் சொல்லலை. ஆனால் வாழும் மனிதர்களை உதாரணமாக சொல்லுவதிலே எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி அதிகம். திரைப்படம்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? உலகம் முழுக்க திரைப்படத்துக்கான ரசிகர்கள் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு சினிமா பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட பேச போகிறேன். த லெஜண்ட் அப்படின்னு பாராட்டப்படுகிற மணிரத்னம் என்கிற ஒரு பெரிய இயக்குனருடைய படம் அது. ரிலீஸ் ஆன அன்னைக்கே காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சூப்பர் டூப்பர் ஹிட். எல்லா லாங்குவேஜ்லேயும் அந்த பாடல்களை மக்கள் முணுமுணுக்க தொடங்கிட்டாங்க. இந்தியாவிலேயே அந்த திரைப்படம் படைத்த சரித்திரம் ரொம்ப புதுமையானது அப்படின்னு திரையுலக வரலாறு குறித்து வைத்து கொண்டது. அந்த படத்தில் திரு அரவிந்த் சாமி அப்படிங்கிற ஒரு நடிகர் அறிமுகமானார். நிறைய பேருக்கு இப்போ கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஞாபகம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த திரைப்படத்தின் பெயர் ரோஜா. இந்தியாவினுடைய தேசிய கொடியை தீவிரவாதிகள் எரிக்கிற மாதிரி ஒரு காட்சி அந்த படத்தில் வரும். கதாநாயகன் அந்த தேசிய கொடியை கட்டி பிடித்து உருண்டு அந்த தீயை அணைக்கிற காட்சியில் எல்லாருமே சிலிர்த்து போயிட்டாங்க. அந்த படத்துக்கு பல விருதுகளும் கிடைத்தது. நான் இப்போ பேச வந்தது அந்த திரைப்படத்தையும் இயக்குனரையும் பற்றி மட்டுமல்ல, அந்த படத்தின் மூலமாக அறிமுகமான ஒரு இசையமைப்பாளர் பின்னாளிலே தமிழ் திரையுலகையே இந்திய திரையுலகையே ஆட்டி படைத்தார், ஹாலிவுட்டிலும் கால் பதித்தார் என்று புகழப்படுகிற ஒரு இளைஞர் அல்லா ரக்கா ரஹ்மான் என்கிற ஏ ஆர் ரஹ்மான் என்கிற இசையமைப்பாளர் அறிமுகமான படம் அந்த ரோஜா. நான் அவரை பற்றி தான் பேச போகிறேன்னு இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு கடினமான உழைப்பாளியாகவும் இசைத்துறையிலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவராகவும் புதுமையான இசைக்கருவிகளை பயன்படுத்தி நவீன யுக இளைஞர்களுக்கான இசையை அமைப்பதாகவும் ஊடகங்கள் எல்லாம் பாராட்டி கொண்டிருந்தன. இன்றும் கூட புகழ்ந்து கொண்டுதான் இருக்கிற இருக்கின்றன. நாம் அதையெல்லாம் நிச்சயமாக அனுபவித்து மகிழ்ந்திருப்போம். மா மனிதர்கள் சாதனை மறுநொடியில் நிகழ்ந்ததல்ல, ஊர் உறங்குகையில் விழித்திருந்த உழைப்பின் ரகசியம் அது அப்படின்னு ஒரு பொன்மொழி நான் படிச்சிருக்கேன். மெய் வருத்தம் பாரார் பசி நோக்கார் கண் துஞ்சார் என்று பழந்தமிழ் இலக்கியத்திலிருந்து ஒரு வரியையும் நான் படித்திருக்கிறேன். வெற்றியாளர்களுக்கான குணநலன்களில் இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏஆர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் நிறைய படங்கள், நிறைய ரசிகர்கள், புகழ்வட்டம், வெளிச்சம், பொருளாதார வளமை எல்லாமே இருந்தது.
அந்த காலகட்டத்தில் திரையுலகத்தில் மிக சிறப்பாக இருந்த இசையமைப்பாளர்களை எல்லாம் தாண்டி தன்னுடைய இடத்தை உயர்த்தி கொண்டும் தக்க வைத்தும் கொண்டு கால் நூற்றாண்டு கடந்த பிறகும் அரை நூற்றாண்டை நோக்கி பயணிக்கிற ஒரு தரமான இசையமைப்பாளராக உலகம் அவரை ஏற்றுக்கொண்டு பல ஆண்டுகள் ஆகிறது. ஆனாலும் கூட எனக்கு ஒரு சின்ன கேள்வி எழுந்தது. அவருக்கு எதுக்காக கோல்டன் குளோப் அவார்டு கொடுத்தாங்க? இந்திய திரையுலகில் எத்தனையோ கதாநாயகர்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிற அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத அந்த ஆஸ்கார் அவார்டு ஏன் இசையமைப்பாளர் ரஹ்மானுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு யோசித்து பார்த்தப்போ ஒரு உண்மை தெரிந்தது. ஏ ஆர் ரஹ்மானுடைய இசைத்திறமை எல்லளவும் ஐயமில்லாத ஒரு விஷயம். அவருடைய வீட்டுக்கு ஒரு தயாரிப்பாளர் போயிருந்தாராம். அவர் தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருந்தார், நான் நள்ளிரவு இரண்டு மணிக்கு அவரை சந்திக்க சென்றிருந்தேன். அப்பொழுதும் தன்னுடைய ரெக்கார்டிங் தேட்டரில் அவர் இசையமைத்து கொண்டிருந்தார். இரவு பகல் பாராத அவருடைய அர்ப்பணிப்பு தான் அவரை இந்த உயரத்திற்கு கொண்டு சென்றிருக்கிறது என்று அந்த தயாரிப்பாளர் பேட்டியளித்திருந்தாராம். ஊடகங்களிலே அவரை பற்றி எதிர்மறையாக சில செய்திகள் வந்தபோது கூட ஏ ஆர் ரஹ்மான் அதிக நேரம் எடுத்துக்குவாராமே ஒரு பாடலுக்கு இசையமைக்க, ரொம்ப நாட்கள் அவர்கிட்ட டேட்ஸ் கிடைக்காதாமே என்றெல்லாம் எதிர்மறையாக பேசிய பொழுது கூட அந்த தயாரிப்பாளர் ஆணித்தரமாக மறுத்தார். இல்லை, அவருடைய தரமான இசைக்கு கொடுக்க வேண்டிய அவகாசம்தான் அது அப்படின்னு சொன்னாராம். இரவும் பகலும் பாராமல் இசைத்துறைக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு மா மனிதருக்கு இது போன்ற விருதுகள் கிடைத்தது மிகச் சாதாரணம். ஆனால் கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்களே, நீங்கள் நன்றாக நினைவில் வையுங்கள், தான் எந்த துறையை ஒருவர் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் சரி, அதற்காகவே தம் வாழ்நாளை அர்ப்பணித்த உள்ளங்களை, நல் மனிதர்களை இந்த உலகம் நிச்சயம் ஒரு படி உயர்த்தும். ஒரு படி அல்ல, பல படிகள் உயர்த்தி நிறுத்தும். வாழும் ஆளுமை வரிசையிலே இன்று ஏ ஆர் ரஹ்மான் நமக்கான முன்னுதாரண மனிதர். ஒவ்வொரு துறையிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அனைவரும் இதுபோல வாழ்வில் உயர அறிவலை பாட்காஸ்ட் உங்களை வாழ்த்துகிறது. நாளும் நல்லதொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.